இன்றைய தினம் சென்னை பகுதியில் ராயபுரம் தொகுதியில் மீனாம்பாள் சிவராஜ் நகர் 308 குடியிருப்புகளும், பெரம்பூர் தொகுதியில் பழைய வியாசர்பாடி திட்டப்பகுதிகளில் 192 வீடு, மூர்த்திங்கர் தெரு பகுதி 2ல் 648 வீடு. ஆக சென்னையில் மட்டும் 1148 வீடுகள் 151.70 கோடி மதிப்பில் இன்றைக்கு அவருடைய திருக்கரத்தால் இன்றைக்கு இந்த வீடுகள்லாம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற பகுதிகளில் 295 கோடியே 26 லட்சம் ரூபாய் மதிப்பில் 2480 வீடுகள். ஆக மொத்தம் இவ்வளோ வீடுகளை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் சென்னையில் மற்ற மாவட்டங்களில் இன்றைக்கு அந்த வீடுகளை எல்லாம் அவருடைய திருக்கரத்தால் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் ஏழை எளிய மக்களுக்காக நடத்தப்படுகிற அரசு நம்முடைய அரசு. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திட வேண்டும் என்பதற்காக இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதை செயல்படுத்தி இன்றைக்கு இந்தியாவிலே நம்பர் 1 முதலமைச்சர் என்ற பெயரை பெற்றிருக்கிற ஒரே தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மட்டும்தான் என்பதை இந்த நிகழ்ச்சியில நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மறைந்தாலும் நம்முடைய இதயங்களில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் 1970ஆம் ஆண்டு சென்னை பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூவாறு, பக்கிங்காம் கால்வாய், அடையாறு போன்ற பகுதிகளில் எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் வாழ்ந்த அந்த மக்களுடைய பரிதாப நிலையை உணர்ந்த நம்முடைய முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் அவர்களும் காங்கிரீட் வீடுகளில் வாழ்ந்திட வேண்டும், சுகாதாரத்தோடு வாழ்ந்திட வேண்டும் என்ற நல்ல நோக்கில் இந்தியாவிலேயே முதல் முதல்ல இந்த குடிசை மாற்று வாரியத்தை கண்டுபிடிச்ச ஒரே தலைவரும் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். ஆக 70இல் தொடங்கப்பட்ட இந்த வாரியம் இன்னைக்கு லட்சக்கணக்கான வீடுகள் சென்னையில் மட்டும் இல்லை தமிழ்நாடு முழுவதும் கட்டி இன்றைக்கு இந்த வாரியத்தால் இன்றைக்கு பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஆக நம்ம ஆட்சி பொறுப்பு வந்த உடனே நாங்களாம் ஒரு ரவுண்டு வந்து அந்த வீடுகள்லாம் போய் பார்த்தோம். தலைவர் கலைஞர் அவர்கள் 70ஆம் ஆண்டு கட்டப்பட்ட வீடு பல்வேறு கால சூழ்நிலை காரணமாக, தட்பவெட்ப சூழ்நிலை காரணமாக, நீண்ட நாள் பயன்பாட்டின் காரணமாக அந்த வீடுகள்லாம் இன்றைக்கு சிதலம் அடைந்து மக்கள் வாழ்வதற்கு தகுதி இல்லாத நிலையெல்லாம் இருந்தது. இதை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்றோம். அந்த சென்னையில் மட்டும், சென்னை மற்ற மாவட்டங்களில் 35,631 வீடுகள் மக்கள் வாழ்வதற்கே தகுதி இல்லாத வீடுகள் என்று கணக்கெடுக்கப்பட்டது.
அதை தலைவர்கிட்ட சொன்னோன்னு, முதலமைச்சர்கிட்ட சொன்னோன்னே அதை படிப்படியாக மாற்றி அந்த வீடுகளையெல்லாம் புதிதாக வீடுகளாக கட்டி அந்த ஏழை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். ஆக இன்றைக்கு இந்த 4.5 வருஷத்தில் நம்ம அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு 35 திட்டப்பகுதிகளில் 2153 கோடியே 46 லட்சம் ரூபாய் மதிப்பில் 12,275 வீடுகள் கட்டுகிற பணி தற்போது நடைபெற்று வருகிறது. 19 திட்டப்பகுதிகளில் 2126 கோடி மதிப்பில் 9665 குடியிருப்புகள் கட்டுகிற பணி இப்போ தொடங்கப்பட இருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒன்றிய அரசு ஒரு வீட்டுக்கு தருகிற மானியம் எவ்வளோன்னா 1.5 லட்ச ரூபாய் தான். நம்ம தமிழ்நாடு அரசு 7 லட்ச ரூபாய் தராங்க. அப்போ இன்னைக்கு ஒரு வீடு கட்டணும்னா ஒரு 15 லட்சம் 16 லட்சம் இல்லாத கட்ட முடியாது. குறைஞ்சது 15 லட்சம்னா கூட 8.5 லட்ச ரூபா போச்சுன்னு சொன்னால் 6 லட்ச ரூபாய் பயனாளிகள் பங்கு தரணும். இதையும் நம்முடைய முதல்வர்கிட்ட சொன்னதுக்கப்புறம் தாயுள்ளத்தோடு அந்த சாலை போடுற பணி, வடிகால் போடுறது, குடிநீர் இணைப்பு தருவதெல்லாம் அரசே ஏற்றுக்கொள்ளும், வெறும் 1.5 லட்ச ரூபாய் கொடுத்தா போறேன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டார். அதையும் நம்ம சட்டமன்ற உறுப்பினர்லாம் வந்து அது கூட எங்களுக்கு சிரமமா இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த கோரிக்கையை நம்முடைய தலைவர் ஏற்றுக்கொண்டு, அதாவது புதிதாக கட்ட இடித்து விட்டு புதிதாக கட்ட தருகிற அந்த வீடுகளுக்கு மாசம் 500 ரூபாய் கொடுத்தா போறோம்னு சொல்லி இப்போது உத்தரவிட்டு இப்போது மாசம் 1000 ரூபாய் கொடுத்தா போறோம். இன்றைக்கு தாயுள்ளத்தோடு நம்முடைய முதல்வர் அவர்கள் இப்பேற்பட்ட பணிகள்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு முன்ன வீடுலாம் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு போய் பாருங்க, 50 வருஷத்துக்கு நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய உறுதித்தன்மையோடு இன்றைக்கு நம்முடைய ஆட்சியில் இந்த வீடுகள்லாம் கட்டப்பட்டு வருகிறது. ஆக இந்த வீடுக்கு ஆணை பெறுகிற நீங்களெல்லாம் மகிழ்ச்சியோடு நீண்ட காலம் வாழ்ந்திட வேண்டும் என்று வாழ்த்தி, என்னைக்கும் உங்களை இந்த இயக்கத்திற்கு, அதாவது ஆட்சிக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சருக்கும் என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டு உங்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.